அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வ ஆசிகளுடன் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச ஞானத்தையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி பரிபூர்ண கடாட்சத்துடன் அனுகிரகம் செய்யட்டும். அனைவரும் gkastro அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவுல எல்லா நலன்களும் சிறப்பா நடக்கணும், எல்லா காரியமும் தடையில்லாம நடக்கணும்னு கடவுள்கிட்ட போறோம். அந்த கடவுளை தேடி போகக்கூடிய இடத்துல, கோவில்கள்ல, புனித சேத்திரங்கள்ல, புனித யாத்திரைகள்ல போய்கிட்டு இருக்க சமயத்துல தம்பதியருக்குள்ள ஏன் சங்கடம் வருது, சண்டை வருது, திரும்பி அந்த கோயில் போயிட்டு வந்த புண்ணியம் இல்லாம ஏன் மனக்கசப்போட அவங்க ஒரு முடிவுக்கு வர்றாங்க அப்படிங்கிறத பத்தின ஒரு பதிவு இன்னைக்கு பார்க்க போறோம். ஒரு கோவிலுக்கு போகும்போது சண்டை வர்றதுக்கு மூல காரணமா இருக்கக்கூடிய முக்கியமான காரகிரகம் செவ்வாய், இல்லைன்னா அஷ்டமாதிபதி. இந்த ரெண்டு பேர் தான் கோயிலுக்கு போகும்போது மனக்கசப்புகளை ஏற்படுத்தக்கூடிய காரகிரகம். அப்ப செவ்வாசினி சேர்க்கை பார்வை இருக்கிற ஜாதகம் ஒண்ணு, அந்த ஜாதகத்துக்கு குரு தொடர்பு இருக்கணும். அப்ப குரு சனி செவ்வாய் பார்வை, குரு செவ்வாய் சனி பார்வை, இல்ல குரு செவ்வாய் சனி, இந்த மூணு தொடர்புகள்ல இருக்கிற ஜாதகம் தான் கோயிலுக்கு போகும்போது சங்கடங்கள் வருது. வெறும் செவ்வாய் சனி தொடர்பு மட்டும் இருந்துச்சுன்னா நேர்த்திக்கடன் செய்யும் போது சண்டை வந்துடுது, இல்லை சங்கடம் வந்துடுது, இல்லைன்னா மறுபடியும் கோயிலுக்கு போக விடாம பண்ணிடுது. அப்ப நம்ம இந்த மூணு கிரகத்தையுமே ஞாபகம் வச்சுக்கிடுவோம். சூரியனுடைய வெளிவட்ட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய செவ்வாய் சனி குரு இந்த மூணு கிரகத்து தொடர்பு இருக்கக்கூடிய ஜாதகங்கள் கோயிலுக்கு போற இடங்கள்ல சண்டை வருது. அதிகமா எங்க வருதுன்னா செவ்வாவுடைய காரக கோயிலுக்கோ சனியுடைய காரக கிரக கோயிலுக்கோ போகும்போது மட்டும்தான் சண்டை ரொம்ப அதிகமா வரும். அவங்க அப்படி போயிட்டு வந்ததுக்கு பின்னால செவ்வாவுடைய காரக கோயில்னா என்னன்னா முருகருடைய கோவில், துர்க்கை அம்மன் கோவில், பகவதி கோவில் அப்படி இருக்கலாம், அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அங்காளம்மன் அப்படி எடுத்துக்கலாம். சனியோட கோயில்னா காவல் தெய்வங்கள், கருப்புசாமி, கருப்புராயன், சுடலை மாடன் அந்த மாதிரி. ஸோ இந்த செவ்வாசனி கோயில்களுக்கு போகும்போது தான் இந்த செவ்வாசனி குரு தொடர்புனால வந்து நமக்கு கோயில் போகும்போது சண்டை வந்துடுது. இதுல இன்னும் கூடுதலா சொல்ல போனோம்னா கோயிலுக்கு போகும்போதே விபத்தானவங்க, கோயில் போயிட்டு வந்து போயிட்டு ரெண்டு பேரும் பிரிஞ்சு போனவங்க, கோயில் போனதுக்கு போயிட்டு கணவன் மனைவியோட குழந்தைங்களை அதோட விட்டுட்டு வெளியே வந்தவங்க, அந்த மாதிரி குடும்பத்துல மிகப்பெரிய மறக்க முடியாத கசப்பான அனுபவங்களை அந்த கிரகச்சிற்கு தரும். ஸோ அவங்க எப்படி அதை சரி செஞ்சுக்கிறது? கோயில் போறதுக்கு முன்னால் என்னைக்கு கோயில் போகணும்னு முடிவு பண்றோமோ அந்த டேட்ல இருந்து விரதம் இருந்து பழகணும். திரும்பி வீட்டுக்கு வந்து மறுபூஜை பண்ற வரைக்கும் தேவையில்லாத வார்த்தை பயன்படுத்தும் முதல்லயே நம்ம ஒரு தீர்மானமா இருக்கணும்.
செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கு, குரு பார்வை இருக்கு. அவர் வந்து ஒரு கோயிலுக்கு போகணும் அப்படின்னா அன்னைக்கு நினைச்ச நாள்ல இருந்தே விரதம் இருந்து அந்த முடிவை அவர் தெளிவு வந்துட்டே இருக்கும். திடீர்னு கிளம்பி போகக்கூடாது. ஒரு சின்ன உதாரணம் எடுத்துக்கொள்வோம். ஒருத்தருக்கு தனுசுல குருசனி சேர்க்கை இருக்கு, மிதுனத்துல செவ்வாய் இருந்து பாக்குறாரு. அவர் திடீர்னு திருச்செந்தூர் போலான்னு நினைச்சவனே கிளம்பிடுறாங்க. போய் சாமியெல்லாம் கும்பிட்டு வரும்போது அந்த குழந்தையோட செப்பல் காணாம். உடனே அந்த அந்த செப்பலை காணாம அவர் கேட்க போக ஆரம்பிக்க அந்த சண்டை பெருசாகி கணவன் மனைவி பேச்சுவார்த்தை நின்று போச்சு. அந்த சண்டையோடைய உச்சபட்சமா ரெண்டு பேரும் வார்த்தையை மீறிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. இது ஒண்ணு. இன்னொரு ஜாதகத்துல பாருங்க, சனி ராகு செவ்வாய் தொடர்பு இருக்கு, குருவோட பாக்குறாரு சனி. அந்த ஜாதகர் இங்கிருந்து அவர் ஒரு கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறார், சுவாமி மலைக்கு போயிட்டு இருக்கார். போற வழியில ஒரு போன் வருது. அந்த போன்ல இவர் சிரிச்சிட்டாரு அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்லி கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்துடுது. அது தப்பான போனுன்னு சொல்லி பேச்சு இன்னைக்கு வரைக்கும் 14 வருஷம் பேச்சுவார்த்தை இல்லாம இருக்கிறாங்க. நம்ம கிட்ட வந்து இந்த உதாரண ஜாதகங்கள் கூட எடுத்து பார்த்தோம்னா அதுல வர்ற காம்பினேஷன் சனி செவ்வாய் குரு தொடர்புள்ள ஜாதகங்கள் எல்லாமே பர்டிகுலரா ஒரு பாவத்தை தொலைப்பதற்காக புண்ணியத்தை பெருக்குவதற்கான முயற்சியில் வரும்போது தம்பதியர் சண்டை வரும். அப்ப அவங்க எல்லாருமே அப்படி நடந்துக்கிறாங்களா அப்படின்னு நடக்காதவங்க ஜாதகம் எடுத்து பார்த்தா என்ன தோணுது அப்படின்னா, அவங்க என்னைக்கு கோயிலுக்கு முடிவு பண்றாங்களோ அன்னையிலேருந்து ரெண்டு பேருமே ரொம்ப பயபக்தியோட தேவையில்லாத வார்த்தைகள் பேசாம வீட்டுல தினம் தீபம் போட்டு அதை ஒரு நேர்த்திக்கடனா செஞ்சுட்டு வந்து பத்திரமா கோயிலுக்கு போயிட்டு அதே பயத்தோட வீட்டுக்கு வரவங்களும் நல்லா இருக்கிறாங்க. அந்த புண்ணியம் பலமா இருக்கு. அப்போ கோயிலுக்கு போறதுக்குன்னு ஒரு முறை இருக்கு, ஒரு மனநிலை இருக்கு. அதை ஃபாலோ பண்ணணுங்கிறது தான் முக்கியமான கண்டென்ட். அதைத்தான் இன்ன வரைக்கும் அவங்க சொல்லிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த கிரகச்சேர்க்கை நம்ம ஜாதகத்துல இருந்தது அப்படின்னா கவனமா இருக்கும். இதுல கூடுதலான ஒரு தகவல், இந்த குருசனி சேர்க்கை குருசனி பார்வை இருக்கு அப்படின்னு வச்சுக்கிடுவோம். சுபகாரியத்தின் போதுதான் சண்டை வருங்க. குருசனி சேர்க்கை குருசனி பார்வை இருந்ததுன்னா சுபகாரியத்தின் போது பர்டிகுலர் என்னன்னா, ஒரு வளைகாப்பு பண்றீங்க, ஒரு கல்யாணம் பண்றீங்கன்னா அன்னைக்கு தான் சண்டை வரும். அதுவும் பர்டிகுலர் வளைகாப்புல இந்த கருவுற்ற நாள்ல இருந்து டெலிவரி வரக்கூடிய அந்த காலகட்டத்தில் கூடிய முக்கியமான கோயில் சம்பவங்கள்லாம் அந்த சண்டை பெருசா வந்து நிற்கும். ஸோ அவங்களும் கூடுதலா கவனமா இருக்கும். உதாரணமா குருசனி சேர்க்கை குருசனி பார்வைக்கும் வீட்டுல அந்த பெண்களை யாராவது கருவுற்றுட்டாங்கன்னா டெலிவரி முடிந்து பேர் வைக்கிற வரைக்கும் சண்டை வரக்கூடாதுன்னு உறுதி பூண்டு அமைதியா இருந்துட்டு வரணும். ஒருவேளை சண்டை போட்டுனா அது குழந்தை கடுமையா பாதிக்கும். அப்பாவுடைய வளர்ச்சி மகனுக்கு இல்லை அப்படின்னு கருதுற எல்லா ஜாதகத்திலையுமே குருசனி சேர்க்கை குருசனி பார்வை இருக்கு. அவங்க அந்த அந்த சேர்க்கையினால வரக்கூடிய சம்பவத்துல இந்த கருவுற்ற காலத்துல சண்டை போட்டிருக்காங்க. அது மனசை வருங்கால குழந்தையோட மனசை கடுமையா பாதிச்சிருக்கு.
ஸோ இதை மறைமுக பிரம்மஹத்திங்கிற வார்த்தையை பயன்படுத்துவோம். ஸோ அதனால இந்த கிரக சேர்க்கையில முக்கியமான ஞாபகம் வச்சுக்கிறோம், குரு சனி செவ்வாய் இந்த தொடர்புகள் இருக்கக்கூடிய ஜாதகங்கள் அனைத்துமே கோவிலுக்கு போய் பாவத்தை தொலைக்க புண்ணியத்தை பெருக்கக்கூடிய காலங்கள்ல தம்பதிகளுக்குள்ள சண்டை அதிகமாகி வந்துடுது அப்படிங்கிறத சொல்ல அவங்களுக்கு மீண்டும் சொல்லக்கூடிய விஷயங்கள், என்னைக்கு கோயிலுக்கு போகணும்னு முடிவு பண்றோமோ அந்த டேட்ல இருந்து கோயிலுக்கு போயிட்டு வர வரைக்கும் ரெண்டு பேருமே தெய்வத்துக்கு பயபக்தியோடு இருந்து சண்டை இல்லாம குடும்பத்தை கொண்டு போகணும் நிச்சயம் பண்ணிக்கலாம். ஒருவேளை அவங்க கலைக்க இருந்தக்கூடிய அந்த சாபமே உக்கிரமாகி அவங்க சண்டையை போட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால முதலே நம்ம என்ன செய்யணும், வீட்டிலேயே முறையா தீபம் போட்டு பயிற்சி எடுத்துக்கிட்டே வந்து போங்க, திடீர்னு கோயிலுக்கு போகாதீங்க. இதன் மூலியமா நல்ல புண்ணியங்களை பெருக்க முடியுங்கிறது என்னோட அனுபவம். நம்ம gkastroல என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, எளிமையான விதிகளை எல்லாத்துக்கும் போய் சென்று தொடர்ந்து நடத்திக்கிட்டே வரோம், சொல்லி கொடுத்துட்டே வரோம். யாராவது ஜோதிடம் படிக்கணும் விருப்பம் இருந்தீங்கன்னா ஜூன் மாதம் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நம்முடைய அடிப்படை வகுப்பு நடக்க காத்திருக்கு. கீழே இருக்கிற நம்பருக்கு பதிவு வந்து பயன்பெறலாம். ஜோதிடம் படிப்பதனால என்ன சார் நடக்கும் அப்படின்னா, ஒரு இருட்டுல போயிட்டு இருக்க ஒருத்தருக்கு ஒரு டார்ச் கிடைக்கிற மாதிரி அந்த பயணத்தை மாத்துறது ஜோதிடத்தோட வேலை இல்லை. ஆனா பயம் இல்லாம போறதுக்கான வேலையை நம்ம செய்யலாம். அதுதான் அங்க நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். நல்ல சோன்னு மழை பெய்யறதுல ஒரு குடை எடுத்துட்டு போங்கன்னு சொல்லலாம். மழையை நிறுத்துறதோ இல்லை அந்த பயணத்தை நிறுத்துறதோ அது நம்மளோட நோக்கம் இல்லை. அதை கடக்கிறதுக்கான ஒரு வழியை சொல்லிக்கலாம். அந்த கடப்பதற்கான மிகச்சிறந்த ஒரு மீடியாவா ஜோதிடம் பயன்படுங்கிறது என்னுடைய அற்புதமான ஒரு அனுபவ உண்மை. இந்த பிரபஞ்சம் நம்மகிட்ட பேசிக்கிட்டே இருக்கு. அந்த பேசிட்டு இருக்கிற அந்த பிரபஞ்சத்தை உணர்ந்து அதை ஒரு ஜோதிடத்தோட கலந்து சொல்லும் போது ஒரு பெரிய அனுபவமா இருக்குங்கிறத நான் நம்புறேன். அது எல்லாத்துக்கும் போய் சேரணும்னு சொல்லி எங்களுடைய பயிற்சி திட்டங்கள் அமைஞ்சிருக்கு. எல்லாரும் ஜோதிடம் படிக்க வாங்கன்னு அன்போடு அழைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவுகளை சந்திப்போம். எல்லா வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச அறிவையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள்.